வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் ஒரே பள்ளியில் 34 இரட்டையர்கள் பயின்று வருகின்றன. இரட்டையர்களை அடையாளம் கண்டுபிடிப்பதில் அவர்களிடம் பழகியவர்களுக்கே சிரமம் என்கிறார்கள் ஆசிரியர்கள். விளையாட்டு மற்றும் கல்வியில் இரட்டையர்கள் சிறந்து விளங்குவதாகவும் ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகரில் காழி கல்வி வள்ளல் சபாநாயக முதலியார் அவர்களால் 1896ஆம் ஆண்டு ஏழை எளியோரின் நலன் கருதி 4 வீதிகளிலும் 4 பள்ளிகள் திறக்கப்பட்டன. இந்த பள்ளிகள் 128 ஆண்டுகளை கடந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளிகளில் படித்தவர்கள் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கி வருகின்றன. இந்த பள்ளியின் ஒரு அங்கமாக சீர்காழி கடைவீதி சபாநாயக முதலியார் இந்து மெட்ரிக் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் ஏராளமான இரட்டையர்கள் படித்து முடித்துவிட்டு வெளியேறிவிட்டன. 8 இரட்டையர்கள் படித்த நிலையில் தற்போது 34 இரட்டையர்கள் படித்து வருகின்றன. அதில் மூவரும் அடங்குவர். இந்த இரட்டையர்களில் பெரும்பாலானோர் உருவத்தில் ஒற்று போவதால் அது ஒரு தனி சிறப்பு. மேலும் இரட்டையர்கள் குணத்தில் பெரும்பாலானோர் ஒத்துப்போவது கூடுதல் சிறப்பு. இரட்டையர்களை அடையாளம் காண்பதில் ஆசிரியர்களுக்கு சில சமயம் கடினம் என்கிறார்கள் ஆசிரியர்கள். மேலும் விளையாட்டு மற்றும் கல்வியில் இரட்டையர்கள் சிறந்து விளங்கி வருகின்றன என்பதை உண்மை. சில சமயங்களில் இரட்டையர்கள் ஒருவருக்கொருவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டால் மற்றவருக்கும் உடல்நலம் பாதிப்பதாக இரட்டையர்கள் தெரிவிக்கின்றன. ஒருவருக்கு உணவு பிடித்தால் அந்த உணவு மற்றவருக்கும் பிடிக்கும் என்கிறார்கள் இரட்டையர்கள். அதேபோல் ஆடை எடுக்கும் போதும் இருவருக்கும் ஒரே கலர் ஆடை பிடிப்பதாகவும் தெரிவிக்கின்றன. இரட்டையர்களின் ஒருவர் திட்டினால் அடித்தாலோ மற்றவருக்கு அதிக கோபம் வருவதாகவும் ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றன. பள்ளியின் நிர்வாக அலுவலர் தங்கவேல் இரட்டையர்கள் பள்ளியில் சேர்வதற்கு வந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பதாகவும் தெரிவிக்கிறார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி பகுதியில்தான் அதிக அளவில் இரட்டையர்கள் இருக்கிறார் என்று ஒரு ஆய்வில் தெரிய வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
முதலியார் இந்து மெட்ரிக் பள்ளியில் 34 இரட்டையர்கள் இருக்காங்க. அதில் ஒரு ட்ரிபிள் இருக்காங்க. என் கிளாஸில் மட்டும் 4 ட்வின்ஸ். அதில் ஒரு பையன் பாய்ஸ் கிளாஸில் படிக்கிறான், ஒன் கேர்ள்ஸில் அப்படி படிக்கிறாங்க. ஆனால் கேர்ள்ஸாக ரெண்டு பேர் படிக்கிறது தனலட்சுமி, தர்ஷினின்னு ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. எனக்கு ஸ்டார்டிங்கில் அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதனால் நான் மேக்ஸ் இருக்கிறதுனால ஒருத்தி தப்பு பண்ணால் இன்னும் ஒருத்தி நான் அடிச்சிருக்கேன், நான் திட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தான் சொல்லுவாளுங்க. அதுக்கப்புறம் தான் நான் ஐடென்டிஃபை பண்ணி கொடுப்பேன். ஒருத்தவங்களை திட்டும்போது இன்னொருத்தவங்க முகம் அப்படியே சுருங்கி போயிடும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவளை திட்டினா இவ கோச்சிப்பா, இவளை திட்டினா அவள் கோச்சிப்பா. அதுக்கப்புறம் அந்த மாதிரி உடம்பு சரியில்லாத ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தான் வரும். உடம்பு சரியில்லாமல் ரெண்டு பேரும் ஒரே நாளில் லீவ் போட்டுருவாங்க. மற்றபடி ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க.
இப்போ லீவ் போட்டாங்கன்னா இன்னொருத்தவங்க லீவ் போட்டுருவாங்களா?
லீவ் போட்டுருவாங்க.
ஓ, இப்போ நீங்கள் ஸ்கூலில் வந்து பசங்களை அடையாளம் தெரியாமல் அடித்தது உண்டு?
ஆ, உண்டு உண்டு, ஸ்டார்டிங்கில் உண்டு.
அந்தமாரி சம்பவம் நடக்கும். சொல்லுங்கள், நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்க மூணு பேரும்?
சீர்காழி.
சீர்காழிலேருந்து இங்கே எத்தனை வருஷமாக படிக்கிறீங்க?
ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குங்க.
சரி, இங்கே எத்தனை வருஷமாக படிக்கிறீங்க?
3 வருஷமாக படிக்கிறோம்.
3
நீங்கள் பேரும் மூணு பேரும் ட்ரிபிள்ஸ் நீங்கள்.
ட்ரிபிள்ஸ்.
ஓ சரி, நீங்கள் எல்லாம் ஒரே மாதிரி படிப்பில் எப்படி மார்க்லாம் முன்ன பின்ன வாங்குவீங்களா?
முன்ன பின்ன வரும்.
ஒரே மாதிரியாக வாங்குவீங்களா?
ஒரே மாதிரி.
ஆ, வேகமாக பேசணும், வேற்றுமை இருக்கும். ஆ, இப்போ உங்களுக்கு உடம்பு சரியாமல் போனால் அவங்களுக்கு உடம்பு சரியாமல் போகுமா?
ஒருத்தருக்கு உடம்பு சரியாமல் இருந்தால் இன்னொருத்தருக்கு வந்துடும்.
இன்னும் 3 பேருக்கு வரும்.
மூணு பேருக்குமே உடம்பு சரியாமல் போகும். சரி, படிப்பில் மார்க்கு எல்லாம் வித்தியாசமாக தான் வாங்குவீங்க, ஒரே மார்க் வராது. சரி,
எனக்கு பிடிச்சது இவளுக்கு பிடிக்காது, இவளுக்கு பிடிச்சது அவனுக்கு பிடிக்காது. ஆனால் அவனுக்கு எனக்கு ஒரே மாதிரி பிடிக்கும்.
ஒரே மாதிரி பிடிக்கும். ஓ, 3 பேரும் எந்த கிளாஸ் படிக்கிறீங்க? உங்கள் பேர் என்ன? 9th படிக்கிறீங்க.
என் பேர் we Jayalakshmi.
ஆ, எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
சீர்காழிலேருந்து.
சரி, இங்கே எத்தனை வருஷமாக படிக்கிறீங்க?
12 வருஷமா.
நீங்கள் 2 பேரும் ரெட்டையர்கள்.
ட்வின்ஸ்.
சரி, உங்கள் உள்ள என்ன வேறுபாடுகள் என்ன சொல்லுங்கள்.
அவளுக்கு பிடிக்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்காது.
சரி.
அவள் தப்பு பண்ணா நான் அடி வாங்குவேன்.
எங்கள் வீட்டில்?
வீட்டில்.
சரி, அப்புறம்?
அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு எதுவும் எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது, ரைட்டு.
ரெண்டு பேரும் நிறையா சண்டை போடுவோம்.
ஆ.
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை.
படிப்புலலாம் யார் அதிகமாக இருக்காங்க?
அவங்க தான் எடுப்பாங்க.
2 பேரும் ஒன்றா எடுப்பீங்களா மார்க்கு? எப்படி?
கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும்.
கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். சரி, வேறு?
என் பேர் எம்.
வேறு ஒன்றும் இல்லை.
நான் எஸ்எம்ஹெச் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறேன், சீர்காழி.
என் பேர் எம் திவாகர், எஸ்எம்ஹெச் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறேன், 9th B.
நாங்கள் 9th.
நீங்கள் 2 பேரும் ரெட்டையர்கள்.
நாங்கள் ட்வின்ஸு.
சரி. ம்.
இவனை யாராவது திட்டினா எனக்கு கோவம் வரும். அதனால் போய் கேட்பேன்.
சரி.
இவன் அழுதா நானும் அழுவேன்.
ஆ.
அடிக்கடி சண்டை போடுவாங்க.
2 பேரும் சண்டை போடுவீங்க.
அடிக்கடி சண்டை போடுவாங்க.
உடம்பு சரியில்லாமல் ஒருத்தங்க உனக்கு போச்சுன்னா?
எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அதுவும் லீவ் போட்டுருவோம்.
லீவ் போடும். உடம்பு சரியில்லாமல் போமா?
ஆஹா, அதெல்லாம் இல்லை.
ஆ, ஆனால் லீவ் போட்டுருவீங்க. சரி, படிப்பில் எப்படி 2 பேரும்?
படிப்பில்
ஒரே மார்க் வாங்குவீங்களா?
ஈக்குவலாக தான் இருக்கும்.
என்னம்மா?
ஈக்குவலாக தான்.
ஈக்குவலாக வாங்குவீங்க. சரி, உடம்பு சரியில்லாமல் போனால் 2 பேருக்கும் உடம்பு சரியில்லாமல் போகுமா எப்படி?
இல்லை இல்லை, இவனுக்கு இன்னைக்கு ஜுரம் வந்துச்சுன்னா நாளைக்கு எனக்கு வந்துடும்.
ஓ, ஆனால் ஒருத்தருக்கு லீவ் போட்டால் இன்னொருத்தருக்கு லீவ் போட்டுப்பீங்க. ஆ.
ஹைட்டு பற்றி சண்டை போடுவான்.
ஆ.
ஹைட்டு வச்சு நான் ஹைட்டாக இருக்கேன்னு சொல்லி சண்டை போடுவான்.
சரி, சாப்பாடுலாம் எப்படி? 2 பேருக்கும் ஒரே சாப்பாடு பிடிக்குமா?
ஒரே மாதிரி தான் பிடிக்கும்.
ஒரே சாப்பாடு பிடிக்கும். உனக்கு இந்த சாப்பாடு பிடிக்காதே இது?
இல்லை இல்லை, இவன் என்ன வாங்குறானோ அதான் நானும் சாப்பிடுவேன்.
ஆ. ஆ.
எனக்கு என்ன கலர் பிடிக்குமோ அது மாதிரி தான்
அவனுக்கு பிடிக்கும்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகரில் 1896ஆம் ஆண்டு இப்பகுதியில் வாழக்கூடிய ஏழை எளியோர் நலன் கருதி காழிவள்ளல் சபாநாயக முதலியார் அவர்களால் வீதிகள் தோறும் பள்ளிகள் ஏற்படுத்தப்பட்டன.
சரி, ஓகே.
அவ்வாறு வீதிகள் தோறும் ஏற்படுத்தப்பட்ட பள்ளிகளின் ஓர் அங்கமே ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னர் தோற்றுவிக்கப்பட்ட இந்த மெட்ரிக் பள்ளி. இந்த மெட்ரிக் பள்ளியில் நான் நிர்வாக அலுவலராக கடந்த 22 ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னர் என் பள்ளியில் 7-8 இரட்டையர்கள் இருந்தார்கள். அப்பொழுது தினகரன் நாளிதழின் நிருபர் அந்த இரட்டையர்களை படம் பிடித்து பத்திரிகையில் பிரசுரித்த போது அந்த செய்தியே ஒரு பரபரப்பினை ஊட்டியது.
அவ்வாறு 7-8 பேர் படித்த நிலைமை மாறி இன்று 34 ஜோடிகள், அதில் ஒரு ட்ரிப்ளெட்டும் அடங்கும் 34 ஜோடிகள் இரட்டையர் எங்கள் பள்ளியில் படிப்பதை நாங்கள் பெருமையாக கருதுகின்றோம். இந்த இரட்டையர்களிடம் தோற்றத்தில் ஒரே உருவமாக அவர்கள் காணப்படக்கூடிய காரணத்தினால் பயிற்றுவிக்கின்ற ஆசிரியர்களுக்கு இவர்களுக்கிடையே அடையாளம் காண்பது ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இவர்கள் இரட்டையர்களாக இருந்தாலும் நன்கு படிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். விளையாட்டிலும் ஆர்வம் உள்ளவர்களாக காணப்படுவது ஒரு பெருமைக்குரிய விஷயம். இவ்வாறு ஏராளமான இரட்டைகள் எங்கள் பள்ளியில் படிக்கின்ற காரணத்தினால் சமீப காலமாக இந்த பள்ளியையே இரட்டையர் பள்ளி என பெற்றோர்கள் அழைப்பதை நாங்கள் பெருமையாக கருதுகின்றோம். நன்றி.